அன்பான மக்களே, நான் வந்து இந்த வீடியோவில் செம ஹாப்பியான விஷயத்தோடு வந்திருக்கேன். யாரும் பயப்படாதீங்க, நல்ல நியூஸ் தான், சரிங்களா? என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாரம் வந்து நம்மளோட மகாநதி தான் ஒன்றரை மணி நேரம் வராங்க. இந்த வாரம் சண்டே வந்து ஒன்றரை மணி நேரம் வராங்க அப்படிங்கிறதா நல்ல ட்ராக் தான் போயிட்டுருக்கு. அதனால வந்து நமக்கு இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்துட்டு போன வாரம் வந்து ஐநார் துணை கொடுத்தாங்க, இந்த வாரம் வந்து மகாநதி போடுறாங்க. மகாநதியில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொமோ நமக்கு ஹைலைட்டாக கொடுப்பாங்க சண்டே இல்லையா? இந்த வீக் ஃபுல்லாக வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். இந்த வாரம் வந்து அம்மா போட்டிருக்கு விஜய்க்கு, அது சீக்கிரமாகவே சரியாயிரும். காவேரியை விட சீக்கிரமாகவே வந்து விஜய்க்கு சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து காட்டுவாங்க. அதனால வந்து பசுபதியை டார்கெட் பண்ணி அவரோ அவரோட ட்ராக் போகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது, சரிங்களா? அந்த ட்ராக் போகிறதுனால நமக்கு சண்டே வந்து மகாநதி போடுறது சூப்பரான விஷயந்தான், அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்கமிங்கில் வந்து எந்த மாதிரி நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு வந்து சண்டே ப்ரொமோ வந்து கொடுத்துருவாங்க. அதோட தொடர்ச்சியாக வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா செம்மையாக இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது, சரிங்களா? காலையிலேருந்து ஒரே டென்ஷனுங்க. டைரக்டர் போட்டாலும் போட்டார் ஒரு போஸ்ட்டை, அதை வச்சு நிறைய கிரியேட் பண்ணி அப்பப்பப்பா தலைவலியே வந்துடுச்சு எனக்கு. தலைவலி மட்டும் கிடையாது, ஒரு பயத்தை உண்டாக்கி விட்டார் நம்ம டைரக்டர். அந்த மாதிரி அந்த பய படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பயத்தை உண்டாக்கி விட்டா பரமான்ற மாதிரி நிஜமாவே ஒரு பயத்தை உண்டாக்கி விட்டார். யாராக இருக்கும், யார் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டு அப்படிங்கிற ஒரு கான்வர்சேஷன் ரொம்ப நேரமாக போயிட்டு இருந்தது. அது போக இப்போ வந்து ஈவினிங் வந்து நமக்கு சூப்பராக ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து மகாநதி தான் ஒன்றரை மணி நேரம் வராங்க. நம்ம அரை மணி நேரம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக உட்காந்து ஆர்வமாக பார்ப்போம். இப்போ ஒன்றரை மணி நேரம் வாரம் ஃபுல்லாக நடந்தது செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. என்ன மக்களே, அது அடுத்து நெக்ஸ்ட் வீக்கில் வந்து செம்மையாக கொண்டு போவாங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வரேன். அவ்வளோ அழகாக வந்து கொண்டு போவாங்க. அடுத்த வாரம் தான் பயங்கரமாக இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இப்போ ரெண்டு வாரம் ஃபுல்லாக அம்மா போட்டிருந்தது, அதனால் அதை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரியும் சரி விஜயும் சரி இப்போ பிரச்சனை இல்லாமல் இருக்கிறாங்களே. இப்போ பசுபதியை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க சீக்கிரமாகவே. கண்டுபிடிச்சா அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ட்ராக்குக்கும் இந்த சண்டே ப்ரோமோவுக்கும் சண்டே எபிசோடுக்கும் செம்ம லிங்க்கில் செம்ம சிங்க் ஆகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து நெக்ஸ்ட் வீக்கை கொண்டு போக முடியும். டிஆர்பி இஆர்பியெல்லாம் யோசித்து தான் வந்து ட்ராக்கை மாற்றுவாங்க. அதனாலேயே வந்து இப்போ என்ன சொல்ல வருது, ஆர்டிஸ்ட்டவே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ரீப்ளேஸ்மெண்ட்டவே வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரிய வருது. பாப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? சூப்பருங்க. நம்மளோட மகாநதி பயங்கரமாக போயிட்டுருக்கு. சண்டே ஸ்பெஷலாக வர்றாங்க, அது சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது இல்லையா? அவ்வளோ அழகாக வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவிலேருந்து நான் வந்து விடைபெறேன். நீ நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன், சரிங்களா? நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? சூப்பருங்க.